சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே ஓம் கன்னிமுலகன் பகவானே சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ வில்லாளி வீரா வில்லாளி வீரா வீரமணிகண்டா வீரமணிகண்டா என் குருநாதா என் குருநாதா சத்குருநாதா யாரை காண யாரை காண சுவாமியை கண்டால் சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் இப்போ கிட்டும் சுவாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா நீ வரணமப்பா நாங்கள் வாரோமப்பா சுவாமி.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே. வீரமணிகண்டா வீரமணிகண்டா வில்லாளி வீரா வில்லாளி வீரா சத்குருநாதா சத்குருநாதா என் குருநாதா. சுவாமியை காண சுவாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் எப்போ கிட்டும் இப்போ கிட்டும். ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்பா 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 சரணமையப்பா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்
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 பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரசமர நிழலினிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரசமர நிழலினிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே
வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்
வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்
வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீட்டிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
ஆனை முகம் கொண்டவராம் ஐந்து கரங்கள் உடையவராம்
ஆனை முகம் கொண்டவராம் ஐந்து கரங்கள் உடையவராம்
ஆனை முகம் கொண்டவராம் ஐந்து கரங்கள் உடையவராம்
ஆனை முகம் கொண்டவராம் ஐந்து கரங்கள் உடையவராம்.
பானை வயிறு படைத்தவராம் பக்தர் குறைகள் தீர்ப்பவராம்
பானை வயிறு படைத்தவராம் பக்தர் குறையை தீர்ப்பவராம்
பானை வயிறு படைத்தவராம் பக்தர் குறை தீர்ப்பவராம்.
பானை வயிறு படைத்தவராம் பக்தர் குறையை தீர்ப்பவராம்.
மஞ்சளிலே செய்தினிலும் மண்ணினாலே செய்தினிலும்
மஞ்சளிலே செய்திடணும் மண்ணினாலே செய்திடணும்.
மஞ்சளிலே செய்தினிலும் மண்ணினாலே செய்தினிலும்
மஞ்சளிலே செய்திடணும் மண்ணினாலே செய்திடணும்.
ஐந்தெழுத்து மந்திரத்தில் நெஞ்சிலாழ்ந்து பிள்ளையார்.
ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சிலாழ்த்தும் பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஐயப்ப சுவாமிக்கு அண்ணனான பிள்ளையார்.
ஐயப்ப சுவாமிக்கு அண்ணனான பிள்ளையார்.
அவல் பொறி கடலையுடன் அரிசிக்கு ஒரு கட்டயமோ
அவள் பொறி கடலையுடன் அரிசி கொடு கட்டையுடன்
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலை என்று தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலை என்று தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டிய அனுதினமும்
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டிய அனுதினமும்.
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டிய அனுதினமும்
கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டிய அனுதினமும்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
எலி மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார்.
எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
எலி மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். Saranam Ayyappa.
சுவாமியே
Saranam Ayyappa.
மூல மகாகணபதி பகவானே ஓம் கந்தனே சிங்காரவேலனே சுவாமியே
Saranam Ayyappa. Saranam Ayyappa. Saranam Ayyappa.
ஓம் கன்னி மூல மகாகணபதி பகவானே ஓம் மாதா பிதா குரு தெய்வங்களே ஓம் ஹரிஹர சுதனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் ஆறுமுகன் சோதரனே ஓம் ஆரியங்காவு ஐயாவே ஓம் ஆபத்தில் காப்பவனே ஓம் இச்சை தவிர்ப்பவனே ஓம் இருள் நீக்கும் ஜோதியே ஓம் ஈசனின் திருமகனே ஓம் ஈடில்லா தெய்வமே ஓம் உண்மை பரம்பொருளே ஓம் உலகாளும் காவலனே ஓம் ஊமை கருள் புரிந்தவனே ஓம் ஊழ்வினை அழிப்பவனே ஓம் எங்கள் குல தெய்வமே ஓம் எங்கள் துயர் தீர்ப்பவனே ஓம் ஏழை பங்காளனே ஓம் ஏகாந்த மூர்த்தியே ஓம் ஐங்கரன் தம்பியே ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஓம் ஒப்பிலா திருமேனியே ஓம் ஒளிரும் திருவிளக்கே ஓம் ஓம்கார பரம்பொருளே ஓம் ஓதும் மறை பொருளே ஓம் ஊடகங்கள் அருள்பவனே ஓம் கலியுக வரதனே ஓம் சபரிமலை சாஸ்தாவே ஓம் சிவன்மால் திருமகனே ஓம் சிவவைணவ ஐக்கியமே.
Saranam Ayyappa. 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 Saranam சரணமையப்பா.
ஓம் அச்சன்கோவில் ஆண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் ஆரோக்கிய நாயகனே.
சரணமையப்பா.
ஓம் மோகங்கள் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் மோகினி பாலனே.
சரணமையப்பா.
ஓம் ஜாதி மத பேதமில்லாதவனே.
சரணமையப்பா.
ஓம் சத்ரு சம்ஹாரனே.
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
ஓம் வன்புலி வாகனனே.
சரணமையப்பா.
ஓம் வாவரின் தோழனே.
சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலகனே.
சரணமையப்பா.
ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே.
சரணமையப்பா.
ஓம் குருவுக்கும் குருவானவனே.
சரணமையப்பா.
ஓம் புலிப்பால் கொணர்ந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே.
சரணமையப்பா.
ஓம் துளசிமணி மார்பனே.
சரணமையப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் தேவர்கள் பூஜித்தனே.
சரணமையப்பா.
ஓம் மகிஷி மர்தனனே.
சரணமையப்பா.
ஓம் நித்திய பிரம்மச்சாரியே.
சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரதாரியே.
சரணமையப்பா.
ஓம் நித்திய நீரமாயனே.
சரணமையப்பா.
ஓம் சத்யஸ்வரூபனே.
சரணமையப்பா.
ஓம் எரிமேலி வாசனே.
சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரழகனே.
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே.
சரணமையப்பா.
ஓம் காளைகட்டி ஆசிரமமே.
சரணமையப்பா.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் ஆனந்தமிகு அழுதாமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கள்ளிடம் குன்றே.
சரணமையப்பா.
ஓம் அழுதாமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் அழுதாமலை இரக்கமே.
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே.
சரணமையப்பா.
ஓம் கரிவலந்தோடே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இரக்கமே.
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே.
சரணமையப்பா.
ஓம் பாவங்கள் போக்கும் பம்பா நதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் நீலிமலை ஏற்றமே.
சரணமையப்பா.
ஓம் சபரி பீடமே.
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கு அருள் புரிந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் சரங்குத்தி ஆலே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னு 18 படிகளே.
சரணமையப்பா.
ஓம் கற்பூர ஆழியே.
சரணமையப்பா.
ஓம் பஷ்ம குளமே.
சரணமையப்பா.
ஓம் கும்பலத்தோடே.
சரணமையப்பா.
ஓம் உரக்குழி தீர்த்தமே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பலமேடே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பலம் வாழ் புண்ணியனே.
சரணமையப்பா.
ஓம் இருமுடிகட்டு பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் அலங்கார பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் நெய்யபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பாலாபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பாயாசன்ன பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் கற்பூர பரிமள பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் காந்தமலை ஜோதியே.
சரணமையப்பா.
ஓம் மகர ஜோதியே.
சரணமையப்பா.
ஓம் மாளிகைபுரத்து லோக மஞ்சம் மாதாவே.
சரணமையப்பா.
ஓம் என் குருநாதனே.
சரணமையப்பா.
ஓம் நாகராஜ பிரபுவே.
சரணமையப்பா.
ஓம் தாவங்கரை ஈசனே.
சரணமையப்பா.
ஓம் கண்ணப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சங்கீத பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் ஆவர் சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் கருப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் கொச்சு கொடுத்த சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியின் பூத கணங்களே.
சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாதனே.
சரணமையப்பா.
ஓம் பூரணை புஷ்கலை மணாளனே.
சரணமையப்பா.
ஓம் சமஸ்தாபுரா ரட்சகனே.
சரணமையப்பா.
ஓம் சர்வமங்கள நாயகனே.
சரணமையப்பா.
ஓம் சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தியே.
சரணமையப்பா.
ஓம் சர்வதோஷ நிவாரண ஓம் தர்ம சாஸ்தாவே.
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே,
சரணமையப்பா.
ஓம் கந்தனே சிங்காரபடி வேலனே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
ஆதிசக்தி நாயகனே கணபதி தேவா, ஆறுமுகன் சோதரனே கணபதி தேவா.
ஆதிசக்தி நாயகனே கணபதி தேவா,
ஆறுமுகம் சோதரனே
கணபதி தேவா.
ஐந்து கரங்கள் கொண்டவனே கணபதி தேவா,
ஐந்து கரங்கள் கொண்டவனே கணபதி தேவா.
ஐந்து கரங்கள் கொண்டவனே கணபதி தேவா.
ஐந்து கரங்கள் கொண்டவனே கணபதி தேவா.
எங்கள் ஐயப்பன் சோதரனே கணபதி தேவா.
எங்கள் ஐயப்பன் சோதரனே கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
ஆற்றங்கரை ஓரத்திலே கணபதி தேவா, அரசமர நிழலினிலே கணபதி தேவா.
ஆற்றங்கரை ஓரத்திலே கணபதி தேவா, அரசமர நிழலினிலே கணபதி தேவா.
அருமையாக வீற்றிருக்கும் கணபதி தேவா,
அருமையாக வீட்டிருக்கும் கணபதி தேவா.
அருமையாக வீற்றிருக்கும் கணபதி தேவா.
அருமையாக வீட்டிருக்கும் கணபதி தேவா.
எங்கள் வினைகள் எல்லாம் தீர்த்தருள்வாய் கணபதி தேவா.
எங்கள் வினைகள் எல்லாம் தீர்த்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
மஞ்சளிலே செய்திடினும் கணபதி தேவா, மண்ணினாலே செய்திடினும் கணபதி தேவா.
அஞ்சனாலே செய்திடனோ கணபதி தேவா, மண்ணினாலே செய்திடனோ கணபதி தேவா.
மகிமை என்று மாறாத கணபதி தேவா,
மகிமை என்றும் மாறாத கணபதி தேவா.
மகிமை என்று மாறாத கணபதி தேவா.
மகிமை என்றும் மாறாத கணபதி தேவா.
எங்கள் மகேஸ்வரியின் மைந்தனே கணபதி தேவா.
எங்கள் மகேஸ்வரி மைந்தனே கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
அவல் பொறி கடலையுடன் கணபதி தேவா, அரிசி கொழு கட்டையுடன் கணபதி தேவா,
அவல்பொறி கடலையுடன் கணபதி தேவா, அரிசி கொழு கட்டையுடன் கணபதி தேவா,
அன்புடனே ஏற்றுக்கொள்ளும் கணபதி தேவா,
அன்புடனே ஏற்றிக்கொள்ளும் கணபதி தேவா,
அன்புடனே ஏற்றுக்கொள்ளும் கணபதி தேவா,
அன்புடனே ஏற்றிக்கொள்ளும் கணபதி தேவா,
இதை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாய் கணபதி தேவா.
என்னை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
சங்கரனின் புதல்வனாம் கணபதி தேவா, சாஸ்திரத்தில் முதல்வனாம் கணபதி தேவா,
சங்கரனின் முதல்வனாம் கணபதி தேவா, சாத்திரத்தில் முதல்வனாம் கணபதி தேவா,
சகலத்திற்கும் மூலவனாம் கணபதி தேவா,
சகலத்திற்கும் மூலவனாம் கணபதி தேவா,
சகலத்திற்கும் மூலவனாம் கணபதி தேவா,
சகலத்திற்கும் மூலவனாம் கணபதி தேவா,
எங்கள் நவசக்தி நாயகனே கணபதி தேவா.
எங்கள் நவசக்தி நாயகனே கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
கண்ணு வில்வ மரத்தடியில் கணபதி தேவா, வரங்கள் யாவும் தந்தருள்வாய் கணபதி தேவா.
வெள்ளை வில்வ மரத்தடியிலே கணபதி தேவா,
வரங்கள் யாவும் தந்தருள்வாய்
கணபதி தேவா,
ஐந்தெழுத்து மந்திரத்தை கணபதி தேவா,
மந்திரத்தை கணபதி தேவா,
ஐந்தெழுத்து மந்திரத்தை கணபதி தேவா,
ஐந்தெழுத்து மந்திரத்தை கணபதி தேவா,
எங்கள் நெஞ்சினிலே காத்தருள்வாய் கணபதி தேவா.
எங்கள் நெஞ்சினிலே காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
தேவா கணபதி தேவா, எங்கள் கணபதி தேவா, பக்தர்களை காத்தருள்வாய் கணபதி தேவா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் பாலனுக்கு.
ரோரா ரோரா
சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
அடிபடுது அடிபடுது மேளதாளங்களும் ஆறுமுகன் வருகிறாரே.
ரோரா
இடிபடுது இடிபடுது மெத்தளம் பேரிக்கை யமலோகம் கிடுகிடுங்க.
ரோரா
ஹரோஹரா
மயில் வருது மயில் வருது மன்னருடைய வாகனம் மண்டலம் கிடுகிடுங்க.
ரோரா
ஹரோஹரா
வேல் வருது வேல் வருது வீரகண்டாமணியின் விண்ணுலகம் நடுநடுங்க.
ஹரோஹரா
ரோரா
தாரை சங்கு ரத்தினங்களும் பொழியுதே சிவலோகம் நடுநடுங்க.
ஹரோஹரா
பிசாசு பிணிகளும் போரேன் போரேன் என்று ஓடுதே வேட்கையுடன் ஓசை கேட்டு.
ஹரோஹரா
ரோரா
நாதங்களும் எங்கேயோ கேட்குது சண்முகன் வருவதாக.
ரோரா
அவருக்கு காலினில் வெண்டயமும் கலகலன தண்டயமும் கனகமணி சப்தத்தோடு காவியுடை தரித்து கவசகுண்டலம் அணிந்து கானமயிலேறி நின்று கடம்பன் ஒரு காவடி இடும்பன் ஒரு காவடி காணாத லட்சம் கோடி
ஹரோஹரா ஹரோஹரா
ரோரா
அவர்கள் பாடவும் கைதட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் பாவனத்தை அதம் செய்த ஐயனே கதிர்வேல் எடுத்த நீரும் மயிலேறி வள்ளி தெய்வ யானையுடன் வருகுவாய் என் பாலதண்டாயுதபாணி போற்றி.
ஹரோஹரா ஹரோஹரா.
ரோகரா ரோகரா ரோகரா.
வேல் முருகனுக்கு, வீரவேல் பாலனுக்கு.
ரோரா
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் பாலனுக்கு ஓம் சாமியே.
ரோரா ரோரா சரணமையப்பா.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்து பகவை தன்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்து பகவை தன்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுர தன்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுர தன்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றெடுத்த சக்திவேல், மோதி அந்த குன்றெடுத்த சக்திவேல். மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல், மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல். வெற்றிவேல்
வீரவேல் வந்து பகவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், சக்திவேல், வெற்றிவேல், வீரவேல்.
ஞான சக்தி வெற்றிவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வீரவேல், தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வீரவேல், தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவே, எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவர். என்றும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல், என்றும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். வெற்றிவேல்
வீரவேல், பகவை தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல்,
சுற்றி வந்த வெற்றிவேல் வீரவேல். வானத்தோடு பூமி தொட்டு வளர்ந்து நிற்கும் மாயவேல், இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் வீரவேல். வானத்தோடு பூமி தொட்டு வளர்ந்து நிற்கும் மாயவேல், இமயம் தொட்டு குமரி மட்டும் காத்து நிற்கும் வீரவேல். ஆதிவேல் அழகுவேல், ஆதிவேல் அழகுவேல், அன்பு காட்டும் தூயவேல். ஆதிவேல் அழகுவேல், அன்பு காட்டும் தூயவேல். அகிலம் மட்டும் புகழ் பரப்பும் வேலெடுத்த முருகவேல், அகிலம் மட்டும் புகழ் பரப்பும் வேலெடுத்த முருகவேல். வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்து பகவை தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.